வணக்கம் மேடம் நான் தமிழ்நாடு ஹோட்டல் தமிழ்நாடு ஹோட்டல் அசோசியேஷன் ஆண்டரி பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன் எஃப்ஹெச்ஆர்ஐ ஸ்டார் ஹோட்டலுக்கு சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லாக வைஸ் ப்ரெசிடெண்ட்டாக இருக்கேன் மேடம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ரொம்ப தேங்க் பண்ணணும் இந்த கொரோனா டைமில் எஃபெக்ட் ஆனது ஏர்லைன்ஸும் ஹோட்டல்ஸும் அண்ட் ரெஸ்டரெண்ட்ஸ் தான் நீங்கள் அந்த பேங்க்கில் அந்த ஸ்கீம் இமீடியேட்டாக கொண்டு வரலன்னா நம்ம ஹோட்டல்ஸும் போயிருக்கோம் ரெஸ்டரண்ட்டும் போயிருக்கோம் வீ லாஸ்ட் அவர் டூரிசம் ஆல்சோ இப்போ எங்களுக்கு இஷ்யூஸ் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூஸ் தான் மேடம் ஒரு ஆறு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முந்தையெல்லாம் பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும் நாங்களே ஒரு பெட்டிஷன் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்கணும் ஒரு ரெண்டு மாதம் நடக்கணும் அப்புறம் ரெண்டு மாதம் கழித்து அவர் ஏஜிமா பார்க்க சொல்லுவார் அப்புறம் ஏஜிஎம் ஒரு மாதம் நடந்தால் அப்புறம் டிஜிஎம்மாக பார்க்க சொல்லுவார் அப்புறம் மூணு மாதம் கழித்து ஒரு முந்நூறு பர்சன்ட் கொளாட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவார் ஆனால் இன்றைக்கி எங்களை பேங்க்காரங்க துரத்துறாங்க நாங்கள் பேங்குக்கு போய் ஆறு ஏழு வருஷம் ஆச்சு ஏன்னா அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க ரியலி ரியலி ஐ எம் அப்ரிஷியேட்டிங் த பேங்க் பீப்புள் வி கெட் ஃபென்டாஸ்டிக் சர்வீஸ் டுடே ஃப்ரம் த பேங்க் ஃபண்ட்ஸ் ஆர் அவைலபிள் எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம் அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில் ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி இன்புட் கொடுக்குறீங்க ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க இன்புட் கிடையாது இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பண்ணும் விட்டுட்டீங்க மீதி எல்லாத்துக்கும் அப் டு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது அடுத்தது காஃபி கொடுக்கணும் காரம் வேணுங்கிறது காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது பண்ணுக்குள்ள ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது கஸ்டமர் என்ன சொல்கிறாரு நீ கிரீமையும் ஜாமியை கொண்டா நானே வச்சுக்கிறேங்க கடை நடத்த முடியல மேடம் அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க இல்லைண்ணா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சண்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க நான் சொன்னேன் இல்லைங்க அப்படி எல்லாம் இல்ல தமிழ்நாட்டுல ஸ்வீட் காரம் காஃபி அப்படிதான் போகும் அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம் டேக்ஸ் போடுறது இல்லைங்க மேடம் இந்தியா கூட சேர்த்து நீங்க ஏத்தி விட்டாலும் சந்தோஷம் ஒரே மாதிரியே பண்ணுங்க தனித்தனியா வைக்காதீங்க ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்தால் கம்ப்யூட்டர் திண்டறது மேடம் பில் போடுறது அதுவும் அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்காக இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்ணுறாங்க இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு அதே ஸ்வீட் மாஸ்ட் அதே கடலை மாவு அதே மைதா மாவு இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும் அதில் ஆஃபீஸர்ஸ் தண்ணறாங்க ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம் சார் இன்னொரு இன்னொரு விஷயம் ஹோட்டல்ஸ் மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இருந்தாலும் சொல்கிறேன் ஒரே ஒரு நாள் மேடம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஹோட்டல் ரூமில் பில்லு போட்டுட்டோன்னா உடனே அஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆகிடுது மேடம் ரெஸ்டரெண்ட்டில் இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டெல்லாம் டேரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறதில்ல மேக் மை ட்ரிப்பு தான் அதை நிர்ணயம் பண்ணுறாங்க ஹோட்டல் ரூம் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும் திருச்செந்தூரில் சூரசம்மாரம் ஒரு ரூமில் பத்து பேர் படுத்துக்கிறாங்க ஸோ அப்போ வந்து ஒரு ஏழாயிரத்து ஐநூறுரூவா போடுறாங்க இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டால் ஆயிரரூபா போடுறாங்க அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம் அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும் ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் அந்த ரெஸ்டாரெண்ட்டுக்கு போடுறாங்க அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம் டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம் அந்த மால்கார் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வருது ஏன்னா அவங்க ரெண்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க ஹோட்டல் யாருதோ அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறங்க மேடம் தேங்க்ஸ் ஃபார் லீசிங்கிங் மேடம்